ஏதோ ஒரு நாட்டுல கூட இல்லைன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். என்ன என்னன்னு அந்த பயத்தினுடைய உச்சகட்டத்துல இருக்கலாம். இது என்னமாய் முடியுமோ, இந்த பிரச்சனை எப்படி முடியுமோ, இந்த தனிமை என்னைக்கு மாறுமோ. நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்பாடு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயம் உங்களை விட்டு கடந்து போய்விடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விடுவிக்கிறவர். இனி எப்பொழுதும் இப்படி இராது. சொல்லுங்கள், இனி எப்பொழுதும் இப்படி இராது, இனி எப்பொழுதும் இப்படி இராது. இன்னொரு டைம் கூட ஜெபம் பண்ண போறோம். யாரெல்லாம் நஷ்டப்பட்டீங்களோ, யாரெல்லாம் கடன்களில் இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் பெரிய பெரிய சிக்கலுக்குள்ள இருக்கிறீங்களோ, அத்தனை பேரும் ஜெபம் பண்ணுங்க. எதுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னா, இது ஏன் நடந்துச்சுன்னு எனக்கு ஒரு வெளிப்பாடு கேட்கல. சத்தமா சொல்லுங்க. இது எனக்கு எனக்கு கண்டிப்பா எனக்கு ஒரு வெளிப்பாடு வேணும். நான் நம்புறேன், கர்த்தர் உங்க மனசோட பேசுவார், மனசோட பேசுவார். இந்த நஷ்டம் இந்த நஷ்டம் எதனால வந்துச்சுன்னு கர்த்தர் உங்களுக்கு வெளிப்பாடு தருவார்.